வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். நீதிமன்றில் முன்னிலையான பிள்ளையான். புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறு வெளியான அறிவிப்பு. சொத்துக்களை விற்கும் இலங்கை மக்கள் ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். விவசாயிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சியான செய்தி. இணையத்தில் மக்களை ஏமாற்றும் மோசடி திட்டம். ஞானசார தேரருக்கு சிறை தண்டனை, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் நேற்றைய தினம் களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். கடந்த 2021ஆம் ஆண்டு பிள்ளையான் ராஜாங்க அமைச்சராகவும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராகவும் பதவி வகித்த வேளையில் ஆணைக்குழுவின் பணிப்பாளருக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாக கூறப்படுகின்றது. காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் மட்டக்களப்பு மாவட்ட பணிப்பாளர் நேசகுமார் விமல்ராஜுடன் காணி தொடர்பாக தொலைபேசி மூலமாக ஏற்படுத்தி கொண்ட உரையாடலின் போது காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் பணிப்பாளருக்கு சிவநேசதுரை சந்திரகாந்தன் அச்சுறுத்தல் விடுத்ததாக தெரிவித்து காணி ஆணையாளர் வழக்கு தொடுத்திருந்தார். இந்நிலையில் குறித்த வழக்கு தொடர்பான விசாரணைக்காகவே சிவநேசதுரை சந்திரகாந்தன் நேற்று நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் பிப்ரவரி 10 முதல் 12ஆம் திகதிக்குள் வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கடந்த செப்டம்பர் 15ஆம் திகதி நடைபெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கான விடைத்தாள் மதிப்பீடு மற்றும் முடிவுகளை வெளியிடுவதை நிறுத்தி வைத்து நவம்பர் 18ஆம் திகதி உச்சநீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்தது. புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட 4 அடிப்படை உரிமை மனுக்கள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்நிலையில் விடைத்தாள் மதிப்பீடு கடந்த புதன்கிழமை 64 மையங்களில் தொடங்கியது என பரீட்சை ஆணையாளர் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் 15ஆம் திகதி நடைபெற்ற புலமை பரிசில் பரீட்சைக்கு சிங்கள மொழியிலிருந்து 2,44,092 மாணவர்களும் தமிழ் மொழியிலிருந்து 79,787 மாணவர்களும் உட்பட மொத்தம் 3,23,879 மாணவர்கள் தேர்வு எழுதியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் சில மாவட்டங்களில் நடத்தப்பட்ட ஆய்வில் தங்க ஆபரணங்களை அடகு வைத்தும் சொத்துக்களை விற்றும் மக்கள் தங்கள் உணவு தேவையை பூர்த்தி செய்வதாக ஆய்வொன்றில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் 32% குடும்ப அலகுகள் தங்கள் உணவு தேவையை பூர்த்தி செய்ய கடன் வாங்குவதாக தெரிய வந்துள்ளது. உணவு அடிப்படையிலான தகவல் மற்றும் செயல் வலையமைப்பு நடத்திய ஆய்வில் இத்தகவல் தெரிய வந்துள்ளது. இந்த ஆய்வு முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு, பதுளை, ரத்தினபுரி, காலி, நுவரேலியா, கொழும்பு, அனுராதபுரம், புத்தளம், கொலன்னாவ மற்றும் மகரகம ஆகிய மாவட்டங்களில் உள்ள 20 பிரதேச செயலாளர் பிரிவுகளை உள்ளடக்கியதாக நடத்தப்பட்டுள்ளது. குறித்த மாவட்டங்களில் இருந்து 1352 குடும்பங்கள் தேர்வு செய்யப்பட்டு ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட குழுவில் 31.7% பேர் உணவு வாங்க கடன் பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் தங்க ஆபரணங்களை அடகு வைத்து சொத்துக்களை விற்று கடனுக்கு பணம் எடுத்தல் போன்றவற்றின் மூலம் உணவுக்கு பணம் பெற்றுக் கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. நெற்பயிர் செய்கை செய்யும் விவசாயிகளுக்கு நிதி மானியத்துடன் கூடுதலாக 25,000 மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான MOP உரத்தையும் இலவசமாக வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் விவசாயிகளுக்கு உர மானியங்களை வழங்கும் அரசாங்கத்தின் திட்டம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு பெரும்போகத்தின் போது அரசாங்கம் 25,000 ரூபாய் உரமானியத்தையும் இலவச சிவப்பு தூள் உரத்தையும் வழங்குவதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இதன்படி 2024 அக்டோபர் 1 முதல் 2025 பிப்ரவரி 1 வரையான காலப்பகுதியில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் உரமானியம் வழங்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் ரூபாய் 25,000 உரமானியம் இரண்டு கட்டங்களாக ரூபாய் 15,000 மற்றும் ரூபாய் 10,000 என தவணைகளாக வழங்கப்படும் என்றும் முதல் தவணையில் ரூபாய் 15,000 ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் ஹரிணி சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை விவசாயிகளின் உரத் தேவைகளை பூர்த்தி செய்ய ஒரு பயனுள்ள அமைப்பை செயல்படுத்த அரசாங்கம் எல்லா முயற்சிகளையும் எடுத்து வருவதாகவும் பிரதமர் மேலும் தெரிவித்தார். இலங்கை மத்திய வங்கியின் அங்கீகாரத்துடன் இயங்கும் பகுதி நேர வேலை ஆலோசனை திட்டம் என்று கூறி மக்களை ஏமாற்றும் மோசடி திட்டம் இணையத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக முகநூல் உள்ளிட்ட இணைய சேவைகள் மூலம் வெளியாகும் விளம்பரத்தில் அங்கு பணிபுரியும் இடம் வீட்டு அலுவலகம் என குறிப்பிடப்பட்டு இணைய வழி பணியை மேற்கொள்ள கைத்தொலைபேசி அல்லது கணினி தேவை என விளம்பரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வாட்ஸ்அப் மூலம் இந்த வேலை திட்டத்துடன் இணைக்க முடியும் என்றும் இந்த பகுதி நேர வேலையின் மூலம் தினசரி 17,500 முதல் 46,000 ரூபாய் வரை எளிதாக சம்பாதிக்க முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முடிக்கப்பட்ட ஒரு பணிக்கு 1500 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதில் சேருபவர்கள் தினமும் 3 நிமிடங்களில் தங்களுக்குரிய கமிஷனை பெற்றுக்கொள்ளலாம் என கூறப்பட்டாலும் இந்த வேலையின் நிலை என்ன என்பதை விளம்பரதாரர்கள் குறிப்பிடவில்லை. இதில் சம்பந்தப்பட்டவர்கள் பதிவு செய்ய 2000 ரூபாவை கணக்கில் வரவு வைக்க வேண்டும் என்றும் அதன் பிறகு அவர்களுடன் இணைக்கப்பட்ட தொலைபேசி இணைப்பு இந்த மோசடி ஆட்கடத்தல்காரர்களால் துண்டிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இலங்கை மத்திய வங்கி ஈடுபட்டுள்ளதாக அறிவித்ததன் காரணமாக இந்த இணைய மோசடியில் பெருமளவானோர் சிக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இவ்வாறான மோசடிகளில் மக்கள் சிக்கிக் கொள்ளாதிருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாம் மதத்தை அவமதித்த குற்றச்சாட்டில் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் பெசன் அமரசேன சிறை தண்டனையுடன் 1500 ரூபாய் அபராதமும் விதித்துள்ளார். குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைக்கு நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதை அடுத்து இதற்கு முன்னர் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை அடுத்தே அவருக்கு மேற்படி தண்டனையை விதித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ள ஞானசார தேரர் கடந்த மாதம் 19ஆம் திகதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது நீதிமன்றில் முன்னிலையாகாததால் அவரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தது. இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம holland tamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.